ஒன்றிய அரசின் பட்ஜெட் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் வருமான வரியில் மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மக்களவையில் இன்று தாக்கல் செய்கிறார். தொடர்ந்து எட்டாவது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்யும் சாதனையை நிகழ்த்த உள்ள அவர் நிதிச் சுமைகளை குறைக்கும் வகையிலான அறிவிப்புகளை வெளியிடுவாரா என நடுத்தர வர்க்கத்தினரிடம் எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஆண்டிற்கு பத்து லட்சம் ரூபாய் வரையிலான வருமானம் கொண்டவர்கள் எந்த ஒரு வரியும் செலுத்தாத வகையில் மாற்றங்கள் கொண்டுவரப்படலாம் என்றும் புதிதாக இருபத்தைந்து சதவீதம் என்ற வரி அடுக்கு அறிமுகம் செய்யப்பட இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆண்டிற்கு பதினைந்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் ரூபாய் வரை வருமானம் கொண்டவர்கள் இந்த இருபத்தைந்து சதவீத வரி விகிதத்திற்குள் கொண்டுவரப்படலாம் என நிபுணர்கள் கூறுகின்றனர். அதே சமயம் பழைய வருமான வரி செலுத்தும் முறை முற்றிலும் ஒழிக்கப்படலாம் என்றும் கருத்தும் நிலவுகிறது. பழைய வருமான வரி முறையில் இருப்போர் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் இருந்தாலே வருமான வரி செலுத்த வேண்டும். ஆனால் அதில் சேமிப்பு, காப்பீடு ஆகியவற்றிற்கு பல வரி விலக்குகள் உள்ளன. வரி செலுத்துவோர் எட்டு புள்ளி இரண்டு கோடி பேர் உள்ள நிலையில் அவர்கள் அனைவரையும் புதிய முறைக்கு மாற்ற பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.